இந்த கருப்பனின் ஆட்டம் களை கட்டப் போகிறது. மிக பெரும் உண்மையை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு செய்வினை செய்துவிட்டு நிம்மதியாக இருந்து விடலாம் என்று உன் வீட்டின் மூலையிலே ஒருவர் இதை வைத்து கொள்ள வந்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் நானோ உன்னை எட்டு திசையிலும் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றேன் என்று தெரியாமல் அவர் உன் மனதிற்குள் இருப்பதை அறிந்துவிடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே இந்த கருப்பனை நான் நேரடியாக களத்தில் இறங்கிவிட்டேன். இந்த கருப்பண்ணசாமி நான் இருந்து கொண்டு இருக்கும்போது அந்த மூலையில் இருக்கின்ற பொருளை தூக்கி தூர எறிவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ சற்றும் யோசிக்காதே, சற்றும் நிலை தடுமாறாதே, பதற்றப்படாதே. நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். உன் வீட்டிற்கு யார் வந்து விட்டு போனாலும் உடனே நீ உன் வீட்டிற்குள் இருக்கின்ற சில விஷயத்தை நீ பார்த்துக்கொள். ஏனென்றால் உனக்கு தெரியாமலே உன் வீட்டிற்குள்ளே ஏதாவது ஒன்று வைத்துவிட்டு எதிர்மறை சக்திகளை அங்கு வைத்துக்கொண்டு உன்னை ஆட்டி படைத்து விடலாம் என்று தவறாக கணக்கு போட்டிருக்கின்றார். உன் வீட்டிற்குள் மூலையில் அப்படி என்ன வைத்து கொண்டு செல்கிறார் என்று தானே யோசித்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ பார்ப்பதற்கு முன்பதாகவே இந்த கருப்பன் அதை நான் பார்த்து விட்டேன். உன்னை சுற்றி எத்தனை அடுக்கு பாதுகாப்பில் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று தெரியாதா? உன் மனதில் இருக்கின்ற அழுகைக்கும் கண்ணீருக்கும் அவர்தான் காரணம் என்று தெரிந்துவிட்ட பிறகும் என் பிள்ளைகளின் நிலையை பார்த்து நான் அமைதி கொள்வேனா? இனியும் அமைதி காப்பதில்லை. உன் வீட்டிற்குள் மூலையில் இருக்கும் அந்த ஒன்றை தூக்கி எறிந்துவிட்டு உன் வாழ்க்கையை நான் அங்கு வளப்படுத்தத்தான் போகிறேன். என் தங்கமே, நீ எதை கொடுத்தாலும் எதை உனக்கானதாக மாற்றினாலும் உனக்கு வேண்டியதை தருவதற்கு இந்த கருப்பனை நேரடியாக வந்து இருக்கும்போது உன்னை சுற்றி நடக்கும் தீவினைக்கும் வஞ்சனைக்கும் நீ பயந்து கொண்டு இருக்காதே. அவர்கள் மாயை வலையை பின்னிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். எப்படியாவது உன் வீட்டிற்குள்ள எதிர்மறை சக்திகளை புகுத்திவிட்டால் நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து விலகி விடுவாய், நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்து விலகி விடுவாய் என்றெல்லாம் கணக்கை போட்டு வைத்திருக்கின்றார்கள். ஆனால் நான் அதற்கும் சற்று இடம் கொடுக்க போவதே இல்லை. ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பது இந்த கருப்பன் அல்லவா? உன் வாழ்க்கையின் தேடலை நான் தேடிக்கொண்டு இருக்கும்போது உனக்கு வெற்றியை கொடுக்காமல் இருந்து விடுவேனா என உன் மனதிற்குள் இருக்கின்ற வலியும் கஷ்டத்தையும் அறிந்துவிட்டுத்தான் நானே என் செல்ல பிள்ளைகளை தேடி வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன்னை கண்கலங்க வைத்து விடுவேனா? உன்னை சுற்றியிருக்கும் அந்த எதிரியோ உன்னை எப்படியாவது கண்ணீர் சிந்த வைத்து உன் வாழ்க்கையை மாற்றியமைத்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்.
ஆனால் அந்த ஆட்டத்தை எல்லாம் முடித்து வைத்து உன் வாழ்க்கையின் பயணத்தை தொடங்கி வைப்பதற்கு உன் வீட்டினுள் அந்த மூலையில் உள்ள பொருளை தூக்கி எறியத்தான் நான் வந்திருக்கின்றேன். நீ சற்றும் கவனமாகவே இரு. உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகைக்கும் கண்ணீருக்கும் பதில் கொடுக்க இந்த கருப்பனை வந்து இருக்கும் போது நீ யாருமே இல்லையே, யாருமே இல்லையே என்று மட்டும் எண்ணிக்கொண்டு இருக்காதே. உன்னை சுற்றி எத்துணை உறவுகள் இருந்து கொண்டு இருந்தாலும் அத்துணை பேரும் உன்னை சுற்றி அங்கு வலம் வந்து கொண்டு இருக்கின்றார்கள். எதற்காக தெரியுமா? உன்னை எப்படி வெற்றியின் படியிலிருந்து கீழே இறக்கி விடலாம், எப்படி உன்னை புதைக்குழியில் தள்ளிவிடலாம் என்று. ஏனென்றால் இங்கு ஒருவர் முன்னேறுவதுதான் இன்னொருவருக்கு பிடிக்காமல் இருந்து கொண்டு இருக்கின்றதே. அதனால தான் இப்படி மாய வலைகளை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அதனால தான் இப்படி சூழ்ச்சி வலைகளை பின்னிக் கொண்டு இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கும் சூட்சமத்தை நான் புரிய வைத்து உன் வீட்டில் உள்ள மூலையில் அந்த பொருளை எடுப்பதற்கு வந்திருக்கும் இந்த கருப்பனை விட்டு விடாதே. என்ன தெரியுமா எடுக்க வந்து இருக்கின்றேன்? உன் எதிராளிகளோ உனக்கு செய்வினை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள் அல்லவா? அவர்களோ உன் வீட்டின் மூலையில் உனக்கு தெரியாமல் ஒரு எலுமிச்சை பழத்தை வெட்டி அதனுள்ள குங்குமத்தை தடவி வைத்து கொண்டு உன் கண்களுக்கு புலப்படாத இடத்தில் வைத்து கொண்டு சென்று விட்டார். நீ அதை பார்த்தால் தூக்கி தூர எறிந்து விடுவாய் அல்லவா? அதனால் உன் கண்களுக்கு புலப்படாத இடத்தில் வைத்து விட்டால் அது அப்படியே இருந்துவிடும், எதிர்மறை சக்திகளும் அப்படியே தங்கிவிடும் என்ற எண்ணத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் தூசியே புகாத இடத்திலும் கூட இந்த கருப்பன் புகுந்து விடுவேன் என்று அவருக்கு தெரியாது அல்லவா? இப்பொழுது அதை தெரிய வைக்கவும் புரிய வைக்கவும் தான் நான் உன் வீட்டிற்குள் வந்து இருக்கின்றேன். உன் வீட்டிற்குள் குடியிருப்பது யாரென்று தெரியாமல் எளிதாக வைத்துவிடலாம் என்று நினைத்துவிட்டு சென்று விட்டார்கள். இனி அவர்கள் நிலை என்னவென்று தெரியாமல் நீ இருக்காதே. இதோ உனக்கான வெற்றியை நான் தீர்மானிப்பதிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என்று புரிய வைக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகைக்கும் கண்ணீருக்கும் அவர்தான் காரணம். அந்த கண்ணீரை அவர் கண்களிலும் வர வைக்க நான் புறப்பட்டு விட்டேன். அவர் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை தெரிய வைக்க நான் புறப்பட்டு விட்டேன். நீயோ நினைக்கலாம், அப்பனே கருப்பனே, என் கண்களில் கண்ணீர் வருவதற்கு முன்னதாகவே நீ என்னிடம் இதை தெரியப்படுத்தி இருக்கலாமே என்றுதானே எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். அதுவும் உண்மைதான். நான் அப்பொழுதே தெரியப்படுத்தியிருந்தால் இவர்தான் உனக்கான எதிர்வினைகளை செய்து கொண்டு இருக்கின்றார் என்று தெரியாமலே போயிருக்கும். உண்மையை புரிய வைக்க வேண்டுமல்லவா? நான் எத்தனையோ தடவை வாய்மொழியாகவே உன்னிடத்தில் சொல்லும் விஷயத்தை எல்லாம் நீ புரிந்து கொள்ளாமல் கடந்து இருக்கின்றாய். அதனால தான் இந்த சின்ன சோதனையின் மூலம் உனக்கு தெரியப்படுத்த வந்திருக்கின்றேன். அதற்கு எனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்க வேண்டுமா, கவலையை தான் கொடுக்க வேண்டுமா என்று எண்ணி விடாதே. அந்த கஷ்டமும் கவலையும் உனக்கானதாக மாறிவிடாது. அதை என் கையிலே எடுத்து விட்டேன். உனக்கு உண்மையை புரிய வைப்பதற்குத்தான் இந்த நிலையை உருவாக்கி இருக்கின்றேன். இதோ உனக்கே தெரியாமல் அந்த எலுமிச்ச பழத்தை உன் வீட்டிலிருந்து அகற்றி உனக்கு வேண்டியதை கொடுப்பதற்கு நான் இருக்கும்போது நீ எதை நினைத்து தங்கமே வருந்திக் கொண்டும் கலங்கிக் கொண்டும் இருக்கின்றாய்? நீ கவலைப்பட்ட தருணத்திற்கும் கஷ்டப்பட்ட தருணத்திற்கும் பதில் சொல்லும் காலமும் நேரமும் வந்துவிட்டது. என் செல்ல பிள்ளைகளின் கண்களிலா கண்ணீரை வர வைக்க பார்த்தார்கள். என் செல்ல பிள்ளைகளின் வீட்டிலா கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். இனி அத்தனை கஷ்டத்தையும் தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை நீ எட்டி விட்டாய். வெற்றி வாகை சூடப்போகும் தருணத்தை நீ எட்டி விட்டாய். உன் மனதில் இருக்கின்ற அழுகைக்கும் கண்ணீருக்கும் விடை கொடுக்கும் தருணம் வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வருத்தப்படவும் வேண்டாம். கவலை கவலை என்று நீ கவலைப்பட்ட விஷயத்திற்கு நான் உனக்கானதை உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்கு வந்திருக்கும் போது உன்னை சுற்றி நடக்கும் செய்வினைக்கும் எதிர்வினைக்கும் பார்த்து உன் மனதை நீயே எச்சப்படுத்தி கொண்டு இருக்காதே. எத்துணை கவலைகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் அத்தனையும் தாண்டி ஜெயிப்பதற்கான கட்டத்தை என் பிள்ளைகள் எட்டியிருக்கும் போது உன் மனதில் உள்ளதை பலிக்கச் செய்வதற்கும் உன் மனதில் உள்ள ஆசைகளை நிஜமாக்குவதற்கும் தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருப்பினும் என் மேல் பாரத்தை போட்டு உன் செயலை செய்து கொண்டிரு. என் தங்கமே, உன்னை சுற்றி நடக்கும் அத்தனை விஷயத்திற்கும் நீ எதிர்பார்த்தின முடிவை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வருகின்ற செயல்கள் எல்லாம் இனி உனக்கானதாகத்தான் மாறப்போகிறது. எதிர்நோக்கும் இடத்திலிருந்து நல்ல செய்தியைத்தான் பெறப்போகிறாய். உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பனை வந்திருக்கும் போது மற்றவர் உதவி செய்ய வரவில்லையோ என்று எண்ணி விடாதே. நான் இருக்கும்போது மற்றவர்களின் உதவியை எதற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாய்? கவலைப்பட்ட தருணத்திற்கு இந்த கருப்பனே நேரடியாக பதில் சொல்ல வந்திருக்கும் போது யாருமே இல்லையே யாருமே இல்லையே என்று உன் தனிமையை நினைத்து நீ வருந்திக் கொள்ளாதே. இந்த தனிமையின் போராட்டம் தான் உன்னை யாரென்று நிரூபித்து காண்பிப்பதற்கு உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, உன் வெற்றிக்காக நீ காத்திருக்கும் இந்த பிள்ளையின் வாழ்க்கையில் அந்த வெற்றியை நிரந்தரமாக்க நிலையானதாக்க மாற்றுவதற்கு இந்த கருப்பனை தேடி வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தி கொள்ளாதே. உனக்கான சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் தருவதற்கு இந்த கருப்பனே நேரடியாக வந்து இருக்கும் போது நடக்கப் போகும் எல்லா விஷயத்தையும் நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.